அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய இந்த புத்தாண்டு பன்னிரெண்டு மாதங்களும் இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத தெளிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்ம பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவாக ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறது அந்த ஆண்டில் நிகழ இருக்கும் முக்கியமான பெயர்ச்சி மற்றும் பிரதான கிரகங்கள் அந்த விதத்துல இந்த ஆண்டின் முதல் பயிற்சியாக சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்குது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சி கடந்த காலகட்டங்களில் கண்டக சனியாக இருந்து உங்களுக்கு தொல்லை தந்துட்டுருக்க சனி பகவான் இப்போது அஷ்டமஸ்தானத்துக்கு பயிற்சியாரார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அடுத்து இரண்டாவது பயிற்சியாக குரு பயிற்சி நிகழ இருக்கு இந்த மொத்தம் மூன்று இடங்கள்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் மே பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் பத்தாம் இடத்துல குரு பகவான் மே பதினான்காம் தேதியிலிருந்து உங்க லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி லாப குருவா உங்களுக்கு குரு பகவான் பலன் கொடுக்க இருக்கார் அடுத்து அக்டோபர் பத்தாம் தேதி அன்னைக்கு அதிசாரமா பயிற்சியாகி உச்ச உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து லாப குருவா உங்க பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து மிக முக்கியமான பயிற்சியான ராகு கேது பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க அஷ்டமஸ்தானத்துல இருந்த ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகி இனிமே கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கார் உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தான இரண்டாம் பாவகத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் லக்ன பாவகத்திலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த பிரதான கிரகங்கள் மற்றும் இதர கிரகங்களின் சஞ்சாரங்களின் படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் போதுங்கிறத இப்போ பார்க்கலாம் சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களை தரக்கூடிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தும் கௌரவத்தை பாதுகாக்க கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போது உங்க தசமஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் அக்டோபர் மாதம் வரைக்கும் மே மாதத்துல இருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அதுக்கப்புறம் உங்க ஏழாம் இடத்துல இருக்க சனி எட்டாம் இடத்துக்கு போகும்போது குடும்பத்துல சில குழப்பங்கள் ஏற்பட்டாலுமே பண பற்றாக்குறையால் ஏற்படுமே தவிர மற்றபடி குடும்பத்தில் உங்கள் உறவுகளுக்குள்ள எந்த பாதிப்பும் ஏற்படாது ஆனால் அதே சமயத்தில் உங்கள் எதிரிகள் பலம் பெற்றாலும் உங்கள் சமயோகித புத்தியின் காரணமாகவும் உடன்பிறப்புகளின் காரணமாகவும் உங்கள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம் அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய ஆண்டாக இருக்கும் பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவா இருக்கும் காரணத்தினால சனியின் பார்வையும் இங்கே கிடைக்கும் காரணத்தினால இந்த ஆண்டு மே மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் முன்னோர் வழிபாடு நிறைய பண்ணுங்க ஆனால் அதை தவிர குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்யணும் அதே சமயத்தில் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் காணலாம் பதவி உயர்வு கிடைக்கும் ஆனால் அது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும் அந்த லேட்டாக கிடைக்காம இருக்கிறதுக்கு உடனே கிடைக்கிறதுக்கு துர்கா சப்த ஸ்லோகி சொல்லி வாங்க துர்கை அம்மனை வணங்கிட்டு வாங்க உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் அதே சமயத்தில் இந்த ராசியில் பிறந்த கல்லூரி மற்றும் பள்ளி பருவ மாணவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும் நல்லா படிப்பாங்க நல்ல மார்க் எடுத்துகிட்டு வருவாங்க ஆனால் திடீர்னு அவங்க மார்க் குறையும் ஒரு டேர்மில் குறையும் திரும்ப அடுத்த டேர்மில் நல்ல மார்க் இருக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும் ஆனால் திடீர்னு குறையும் இதுக்கு காரணம் என்னன்னா ஐந்தாம் இடத்துக்கு சனி மற்றும் குருவின் பார்வை கிடைக்கும் போது வளர்ச்சியும் இருக்கும் கூடவே தடுமாற்றமும் இருக்கும் அதே சமயத்துல குரு விரயஸ்தானத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதாவது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வீட்டில் செலவுகள் உண்டாகும் குழந்தைகளுக்கான செலவுகள் மாமனார் மாமியாருக்கு உண்டான செலவுகள் வாழ்க்கை துணையின் தொழில் சார்ந்த செலவுகள் உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுனால பணப்புழக்கம் சற்று குறைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு சில நேரங்கள்ல கடன் வாங்கறதுக்கு உண்டான சூழல் கூட உண்டாகலாம் கடன் கொடுத்தவர்களே உங்களுக்கு சில சிக்கல்களையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் உங்க குடும்பத்துல சில விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா உங்களுக்கு சனி பாதிப்புனால வரக்கூடிய பணப்புழக்க குறைபாடுங்கிறது கொஞ்சம் டைவர்ட் ஆயிடும் ஏன்னா பணம் வரும் ஆனா செலவாயிட்டே இருக்கும் இந்த வீடு கட்டாம விட்டுட்டீங்க அப்படின்னா பணப்புழக்கமே குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அலுவலக ரீதியாக சிலருக்கு சில இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அது எப்போன்னா மேலிருந்து அக்டோபர் மாத காலகட்டத்துக்குள்ளே வேலை இழப்புகள் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மே மாதம் குரு பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு லாபஸ்தானத்துக்கு குரு பயிற்சி போது உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும் உங்க பேர்ல வழக்கு தொடுத்தவங்க உங்க கிட்ட வம்பிழுக்கிறவங்க இவங்கெல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும் அவர்களுடைய தவறுகளை நீங்க திருத்தரத்துக்குண்டான வாய்ப்புகள் அமையும் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி எழுபத்தைந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கை எல்லாமே நிர்ணயிக்கப்படும் கோச்சாரத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றத்துக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கனு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்